Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்னைக்கு வந்து மூணு கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. மூணுமே மூணு ரேட்டில் இருக்கும். மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு கலெக்ஷனாக காமிக்கும்போது என்ன ரேட்டுங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறோம். ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த saree புட்டா எம்போஸ் சாரீங்க. நல்ல ஒரு சாஃப்ட் டைப்பில் இருக்கும். சாஃப்ட் சில்க் டைப்பில் ஒரு க்ரீன் கலர். ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு 400 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். லைன் பை லைன் இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு உங்களுக்கு முந்திக்கு கான்ட்ராஸ்டில் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, எம்போஸ் டிசைனும் வரும், புட்டா ஜரிகையும் வரும். பார்டருமே கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்கோம். Saree full and full உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க்கும் வந்துருங்க. எம்போஸ் டிசைன் வித் புட்டா ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்த்தீங்கன்னா புட்டா கட்டிங்கோடயே கொடுத்துருக்கோம். அதனால தாராளமாக நீங்கள் வாங்கி வியர் பண்ணலாம். எங்கேயுமே மாட்டாது. ஜரிகை எல்லாமே கட் பண்ணி தான் உங்களுக்கு வாஷிங் போட்டு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு சாஃப்ட் சில்க்கு, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். Saree full and full emboss design with புட்டா ஜரிகை வந்துடும். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு, வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லிடுறோம். இது பார்த்தீங்கன்னா orange with gold colour, double colour mixed. முந்தி க்ரீன் கலரில் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது உள் சுத்துங்க. உள் சுத்துலேருந்து saree full and full உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வித் புட்டா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இப்போ காமிக்கிறது எல்லாமே வித் ப்ளவுஸு, நார்மல் வாஷ் தாங்க. ஃப்ரெஷ் பீஸ் தான். ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட் 400 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே ஒரு க்ரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலரில் உங்களுக்கு இந்த பேட்டர்ன் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, எம்போஸ் டிசைனும் வரும் உங்களுக்கு. இந்த புட்டா ஜரிகையும் வரும். Saree full and full உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வித் இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு saree வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி எல்லாம் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே, அக்கௌண்ட் டீட்டெயில் அனுப்புவோம். அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த saree பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், ராணி பிங்க்கு. முந்தி க்ரீன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். லைன் பை லைன் வரும், எம்போஸ் டிசைனும் வரும், புட்டா ஜரிகையும் வரும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துருங்க. Saree full and full இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டரும் அழகாக கொடுத்துருக்கோம். நல்லா சாஃப்டாகவே இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ், பொங்கலுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 400 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இது ரெக்ஸோனா கிரீன். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டார்க் மெரூன் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்துடும். Blouse contrast blouse. Saree full and full உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க்கும் வந்துடும். புட்டா emboss saree with blouse, normal wash தாங்க. பொங்கலுக்காகவே ஆஃபராக கொடுக்குறோம். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. வேணுன்றவங்க மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சாரிக்கு கொரியர் சார்ஜ் 40 ரூபாய் ஆகுங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் சேர்த்தி வரும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ரெண்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதுவுமே புட்டா எம்போஸ் சாரி தான். கோர்வை பார்டர் வரும். இதனுடைய ரேட்டும் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். இது சாண்டல் கலர். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 490 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். கோர்வை பார்டரோடைய saree full and full emboss design with புட்டா ஜரிகையோடய கொடுக்குறோம். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. முந்தியும் நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் உங்களுக்கு ஜரிகை ஒர்க்கோடைய, ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கோடய கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒர்க் வந்துருங்க. கான்ட்ராஸ்ட் முந்தி ஆனியன் பிங்க் கலரில், ஒரு ராணி பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். எம்போஸ் டிசைன் வித் கைக்கு பார்டர் வந்துடும். Saree sandal colour saree. நிறைய பேர் சாண்டல் கலர் கேட்டிருந்தீங்க. சாண்டல் வித் பிங்க் காம்பினேஷன் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். Saree full and full emboss design with இந்த புட்டா ஜரிகை work one by one full and full வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். நல்லா சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 490 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவுமே அதே சேம் ப்ரைஸ் தாங்க. 490 plus shipping charge. Saree full and full இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். இது ஒரு green colour, Sumathi green with onion pink கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கு. கோர்வை பார்டரோடய உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டரே கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full இந்த மாதிரி emboss design with one by one புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டராகவே கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காமிச்சதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்கும். சாண்டல் வித் கிரீன் கலர். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லுவேன். 490 plus shipping charge. Next collection பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே சில்க் காட்டன் சாரீஸ். இதுவுமே இப்போ ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். இது ஒரு க்ரீன் கலருங்க. நல்ல ஒரு பாசி பச்சை green, dark green silk cotton saree. நல்லா சாஃப்டாகவே இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா full and full zari work, same கலரே வந்துடும். பார்டரும் நல்ல ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம் ஜரி ஒர்க்கு. ப்ளவுஸு சேம் கலர்லேயே வந்துருங்க. இது உள் சுத்து ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும்.
சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டா ஒன் பை ஒன் ஒரு பெரிய ஜரி ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஃப்ளவர் டிசைனோட. உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் வரும். இதுவுமே புட்டா கட்டிங்கோடயே கொடுத்துருக்கோங்க. ஜரிகை எங்கேயுமே மாட்டாது. தாராளமாக வாங்கி நீங்கள் வியர் பண்ணலாம். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். சில்க் காட்டன் சாரீஸ் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இதுவுமே பொங்கல் ஆஃபராகவே ஜஸ்ட் 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜோட கொடுக்குறோம். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலர் saree zari ஒர்க்கோடய உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா நாவப்பழ கலர், சேம் பேட்டர்ன் தான். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலர்லேயே உங்களுக்கு full and full zari work வந்துடும். Blouse same colour plain blouse, கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து saree one by one design உங்களுக்கு இந்த flower design one by one saree full and full வந்துடும். இதுவுமே ஜஸ்ட் 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இந்த saree வேணுன்றவங்க saree தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு நியூ பேட்டர்ன், சில்வர் ஜரியில் வரும். இது நேவி ப்ளூ கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சில்வர் ஜரியிலே சேம் saree கலர்லேயே சில்வர் ஜரி ஒர்க்கு, முந்தி டிசைன் ஒர்க் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்டர் கொடுத்துருக்கோம். பார்டர் கரை ஒன்று, இந்த மாதிரி டிசைன் ஒர்க் ஒன்று. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் கலர்லேயே உங்களுக்கு பிளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். Saree full and full இந்த ரவுண்ட் ரவுண்டாக உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனோட saree full and full கொடுத்துருக்கோம். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான silver zari work, silk cotton sarees. Pongal ஆஃபராக வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ஒரு saree வேணும்னா கூட வேர்ல்டு டெலிவரி கொரியர் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் பல்காக எடுக்கணும்னா கூட தாராளமாக பார்சல் போட்டுக்கலாம். ஒரு மேலும் டீட்டெயில் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலர், ஒரு டார்க் ஆனந்தா. முந்தியும் சேம் கலர்லேயே உங்களுக்கு silver zari work full and full வந்துடும். சில்வர் ஜரி ஒர்க் வந்துடும். Blouse same colour plain blouse, கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன் பை ஒன் டிசைன் உங்களுக்கு சில்வர் ஜரிகையோடய வந்துடும். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா லைன் பை லைன் ஒரு 10 புட்டா வந்து லைன் பை லைன் வந்துடும். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் தான். டிஃப்ரெண்ட்டான silver zari work, silk cotton sarees. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு சாரியில் வந்துடும். ஒரு 10 லைனுக்கு உங்களுக்கு லைன் பை லைன் வந்துடும்.
இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபர் சாரீஸ் டிஸ்கிரிப்ஷனோடைய வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். ஒரு காலையில் 10 டு 10:30க்குள்ளே நீங்கள் அதுலேருந்து பார்த்து கூட சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே சில்க் காட்டன் சாரீங்க. புட்டா ஜரிகை வரும். இதுவுமே ஆஃபராகவே கொடுக்குறோம். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு, ஜஸ்ட் 500 ப்ளஸ் shipping charge. பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், மயில் பச்சை கலர், நல்ல ஒரு டபுள் ஷேடிங் கொடுக்கும். Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த copper zari one by one full and full வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு காப்பர் ஜரிகையில் ட்ரீ வித் மயில் டிசைன் ஒர்க்கு கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் பிங்க் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கு முந்தி. பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், கைக்கு பார்டர் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் சொல்லிடுறோம். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இப்போ காட்டின சாரீஸ் எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. வித் பிளவுஸோடய வந்துடும். நார்மல் வாஷ் தான். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் சில்க் சாரீங்க. கோர்வை பார்டரோட கொடுத்துருக்கோம். மீனா ஒர்க்கும் வந்துடும். Saree full and full பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன் டிசைன். ஒரு கடல் ப்ளூ கலரு. முந்தி பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கு. சூப்பராக இருக்குங்க கலர் காம்பினேஷன். Saree blouse பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். பிளைன் ப்ளவுஸ், கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு ஒன் பை ஒன் லீஃப் டிசைன்லேயே மீனா ஒர்க், ஜரி ஒர்க் வந்துடும். வெறும் 600 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அழுக்கு இருக்கும். அதை நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணீங்கனாலே போயிடும். அதுவுமே கண்ணுக்கே தெரியாது, தொலைவிக்கு தான் கண்டுபிடிக்கணும். அதனால ஒரு தடவை வாஷ் பண்ணீங்கனாலே போயிடும். இது நார்மல் வாஷ் தான். இந்த saree வேணுன்றாங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். சூப்பரான கலர் காம்பினேஷன், நல்லா இருக்குங்க. Saree சாஃப்டாக இருக்கும். இது 1000 ரூபாய் சாரீங்க. உங்களுக்கு ஆஃபராகவே அந்த சின்ன லைட்டாக மைல்டு அழுக்கு தான். அதனால தான் உங்களுக்கு சொல்லலை ஸ்டார்டிங்கு. மைல்டு அழுக்கு தான். அதை நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணீங்கனாலே போயிடும். 1000 ரூபாய் சாரீங்க. வெறும் 600 மட்டும் தான் கொடுக்குறோம். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் வரும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு biscuit colour saree. இதுவுமே சாஃப்ட் சில்க் டைப் தான். முந்தி பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா கிரீனில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க் வரும். Blouse contrast blouse, Rexona green கலர்லேயே ப்ளவுஸு, பிளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு one by one design saree full and full வந்துடும். பார்டருமே கான்ட்ராஸ்ட் பார்டர் ஜரி ஒர்க்லேயே கொடுத்துருக்கோம். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸ் தான். வெறும் 600 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா லைட்டாக மைல்டு அளவுக்கு இருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணீங்கன்னா தெரிவிச்சுக்காது. இது சாரிலையுமே பார்த்தாலும் தெரியாது. ஏன்னா saree colour வந்து நல்லா சூப்பராக இருக்கும்.
இது ஒன் டைம் வாஷ் பண்ணிங்கனாலே போயிடும். நார்மல் வாஷ் தான். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மற்றபடி saree சூப்பராகவே இருக்குங்க. வெறும் 600 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு சாரீக்கு கொரியர் சார்ஜ் 40 ரூபாய் ஆகும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் சேர்த்தி ஆகும். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.